வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஓம் பிர்லா ஒரு வழியாக அவர் சபாநாயகர் ஆவது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. இதில் ராகுல் காந்தி பேசியது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிறைய எலெக்ஷன்லாம் வரப்போகுது. இப்படிப்பட்ட நிலைமையில் சபாநாயகரை வந்து யாரையும் கேட்காமல் தேர்ந்தெடுத்திருக்க முடியும் பிஜேபியால், ஆனால் ஆதரவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜ்நாத் சிங், முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட நிறைய பேர்ட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்படி ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ராகுல் காந்தி வெளிப்படையாக சொல்லிட்டார். என்ன சொல்கிறாரு? நாங்கள் ஆதரவு தரோம் ஓம் பிர்லாக்கு, ஆனால் துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு கொடுக்கணும். அதற்கு கால் ரிட்டன் இன்னும் வரல. நாங்கள் வந்து ராஜ்நாத் சிங்கிட்ட சொல்லிட்டோம், அங்கேருந்து பதில் வரலங்கிறாங்க. இதை வெளியில் போய் மக்கள்கிட்ட எப்படி சேரும்? நீ நினைக்கலாம் மக்கள் எல்லாரும் முட்டாள்களால் எல்லாத்தையும் உத்து பார்த்துட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் வந்து பிரதமர் வந்து இன்றைக்கி சொல்கிறாரு, கருப்பு தினம், அந்த தினம், இந்த தினம் அப்படின்னு சும்மா பழைய வரலாறை சொல்லிட்டு இருக்காரு. பழைய வரலாறுன்னு ஆரம்பித்தா பாபர் மசூதி இடிப்பிலிருந்து பிஜேபி என்ன தப்பு செஞ்சதுன்னு பார்த்தா அது வந்து ஏட்டிலேயே எழுத முடியாது. எமர்ஜென்சி ஒரு கருப்பு தினம், மாற்று கருத்தே இல்லை. அதை உணர்ந்து தான் இந்திரா காந்தி அவர்கள் வாபஸ் ஆகினா இதுக்கு பெரிய அடி இந்திய மக்கள் கொடுத்தாங்க. உங்களுக்கு நீங்கள் பண்ண அரசியல் அமைப்பு சட்டத்தை மாத்துறேன் கீத்துறேன்னு சொன்னதுக்கு தான் இப்போ இந்த எலெக்ஷனில் பெரிய அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கீங்க. மெஜாரிட்டி இல்லாமல் எல்லா கட்டமைப்புகளும் இருந்தும் ஒன்றுமே இல்லாத காங்கிரஸ், உண்மையே இல்லாத தான் சொல்லணும். ஏன்னா நிறைய இடத்துல காங்கிரஸே வந்து சும்மா தூங்கிட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா காரணம் என்னென்னா ஜெயிச்சது மக்கள், மக்கள் தான் இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. அடுத்த எலெக்ஷனில் மாறிடும், பிஜேபி மெஜாரிட்டிலாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. இப்போல்லாம் காங்கிரஸ் உஷாராயிட்டாங்க. இப்படிப்பட்ட சொல் ராகுல் காந்தியோடைய பெருந்தன்மையை பாருங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு? ஐயா, எதிர்க்கட்சி தலைவர் பதவி உங்களுக்கு தான் கொடுக்கணும், வரலாறு இருக்குது. பல்ராம் ஜாக்கர் அவர்கள் காங்கிரஸில் தொடர்ந்து இருந்தார். அப்போ எதிர்க்கட்சியை யாருக்கு நாங்கள் கொடுத்தோம்? பிஜேபிக்கு தானே கொடுத்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிர்க்கட்சி அப்படிங்கிறது இன்றைக்கி பெரும்பான்மையாக இருக்கும்போது 20 சீட்டு தான் உங்களுக்கு எனக்கும் டிஃபரன்ஸு. அப்படிங்கும்போது நீங்களே வழி வந்து கொடுக்கணும் ஒரு பெருந்தன்மை மிக்க ஆளாக இருந்தால். ஏன்னா நீங்கள் தான் நேருவோட கம்பேர் பண்ணுறீங்க. ஆனால் இன்றைக்கி ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பரவாயில்லப்பா, இவங்க வந்து அதாவது உடன்பாட்டுக்கு வராங்க, மோடி தான் பிரச்சனை பண்ணுறாருங்கிற என்ற அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து இன்றைக்கி ராகுல் காந்தி சொன்ன விஷயம்தான். மோடி வந்து வெளியில் ஒன்று சொல்லுவார், உள்ளே ஒன்று பண்ணுவார். அவர் என்ன சொல்கிறாரு? எல்லாரும் ஒன்றிணைனும்பார். ஆனால் ஒன்றிணைத்துக்குரிய காரியம் பண்ணுறாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இந்த சபாநாயகர் தேர்தலை பொறுத்தவரைக்கும் அவரே ராகுல் காந்திக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி வாங்க எல்லாம் பேசுவோம், நாங்கள் ஓம் பிர்லாவை சொல்கிறோம், நீங்கள் யாராவது ஒருத்தரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. இது நாயுடு அவர்களோ நிதிஷ்குமார் அவர்களோ இதெல்லாம் வந்து உள்ளே இருந்து லைக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க. எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னு காத்துட்ருக்காங்க. அப்போ என்ன திட்டமாக இருக்கும்? ஓம் பிர்லா அவர்களை எதிர்த்து யாரையாவது ஒருத்தரை இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்துறதா இருந்தால் வெகுஜன மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா நாங்கள் உடன்பாட்டுக்கு வர்றோம், ஒழுங்காக சபையை நடத்தணும்னு சொல்கிறோம், ஆனால் மோடி ஒத்துக்க மாட்டுறாரு. சபாநாயகர் இவங்காளு, துணை சபாநாயகர் இவங்காளு, அவர்களெல்லாம் எப்படி நேர்மையாக இருப்பார்கள்ங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா அதில் விடாப்புடி அந்த போஸ்டே எனக்கு வேணும்னு கேட்கறது எந்த விதத்தில் நடைமுறை அதாவது தப்பு தப்பாக யோசிக்கிறாரு, இன்னும் வந்து மெஜாரிட்டி இருக்க மாதிரியே நினைக்கிறாரு அப்படிங்கிற கோஷம் ராகுல் காந்தி தரப்பில் வைத்தால், இப்போ வச்சுட்டாரு, அது வெகுஜன மக்களை போய் சென்றடையும். தொடர்ந்து பிஜேபிக்கு இது அடி மேல் அடி மேல் அடிக்கிறாங்களோ அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இது நம்ம நினைக்கிறோம், கண்டிப்பாக பிஜேபியில் இருக்க நிறைய பேருக்கே தெரியும் இவர் தப்பு பண்ணுறாரு, யாரையும் கலந்து ஆலோசிக்காம பண்ணுறாரு அப்படின்னு. மோடி மேலே எரிச்சல் தான் வந்துட்டு இருக்காங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப எரிச்சல். இது சபாநாயகர் ஈஸியாக பேசி முடிக்கிறதுக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனையாக்கி இன்றைக்கி ராகுல் காந்தி ஒருவேளை இப்போ இந்த பிரச்சனை நம்மை பொறுத்த வரைக்கும் இப்போ ராஜ்நாத் சிங்லாம் பேசிகிட்டு இருக்காராம் கார்கேவோட, அது துணை சபாநாயகர் போஸ்ட் என்னன்னா, துணை சபாநாயகர் போஸ்ட் இல்லைன்னா கே சுரேஷ் அவர்கள் நிற்க வைக்கிற மாதிரி நினைக்கிறாங்களாம் சபாநாயகருக்கு. ஒரு பின்னால் இருந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை நிற்க வைப்போம், தோக்கிறது நிச்சயம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் வெளி உலகத்துக்கு சொல்கிற மெசேஜ் என்ன? நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்தோம், மோடி ஒத்துக்கல, தேவையில்லாமல் இந்த தடவையும் நாடாளுமன்றத்தை அவருடைய மன்றமாக ஆக்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். முதல் நாளே நேற்றே மோடி அவர்கள் பதவி ஏற்கும் போதே ரணகலமாயிடுச்சு. உலக நாடுகள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லாத கூட இன்னும் ஒரு ஆட்டம் அடங்கலையேங்கிற மாதிரி யோசிக்கின்னு இருக்கும்போது ராகுல் காந்தியோட இந்த போக்கு உண்மையிலேயே நாங்கள் ஆதரவு தருகிறோம், எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுங்க, எங்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு அவர் சொல்கிறது வெகுஜன மக்களால் கவனிக்கப்படும். ஒரு பிரதான எதிர்க்கட்சியிலிருந்து ஒருத்தரை ஒரு பேசும்போது ரிட்டர்ன் கால் வரலைங்கும் போது மோடி எவ்வளோ ஆணவமாக இருக்கிறார், அந்த ஆணவம் இன்னும் தீரலப்பா அடிப்பா அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து இந்த பைப்போல் நிறைய நடக்குது. அதில் விடும் மறுபடியும் சொல்கிறோம், இந்திய ஜனநாயகம் ஒரு தேர்தலை சந்தித்து விட்டது. இனிமேல் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கவனம் செலுத்தணும், ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கவனம் செலுத்தணும். எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யார் பேச்சையும் கேட்காம எல்லா முடிவும் எடுக்கிறது வந்து சர்வாதிகாரம். அதை நோக்கி மோடி போயிட்டு இருக்கார். அவருக்கு மெஜாரிட்டியே கிடைக்கல, ஆனால் மெஜாரிட்டி கிடைப்பது போல நடந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி சீக்கிரம் விழுங்கிறதுக்கு முதல் நாளே ஒரு சாட்சி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.